தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாதியத்த சமூகம் தேவேந்திரகுலம். நாதியத்த சமூகம் தேவேந்திரகுலம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தீபக் பாண்டியன், சமூக நீதி போராளி தீபக் பாண்டியன் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தீபக் பாண்டியன் ஒரு சமூக நீதி போராளி. அடிமைத்தனத்துக்கு எதிராக, தீண்டாமை குற்றத்துக்கு எதிராக அவர் போராடினார். பொதுவாக காலம் காலமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் உயர் சாதி மக்களால், உயர் சாதி மக்கள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்களால் அவர்கள் அடக்குமுறைக்கு ஆளாகி வந்தார்கள். ஆனால் தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்கள் படித்து கல்வி அறிவு பெற்றுவிட்டார்கள். நாம் இனிமையாக யாரும் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் கிளர்ந்தெழ ஆரம்பித்து விட்டார்கள். அறிவு பெற்றுவிட்டார்கள், அறிவு தெளிவு பெற்றுவிட்டார்கள். ஆகவே இங்கே வன்முறை வெடிக்கிறது. காலம் காலமாக எங்களுக்கு அடிமையாக இருந்த சமூகம் தானே நீ, இப்போ என்ன உரிமை கேட்கிறாய் என்று ஒரு சமூகம் குரல் கொடுக்கிறது. காலம் காலமாக என்னை அடிமை வைத்திரு அடிமையாக வைத்திருக்க நீ யார் என்று தேவேந்திரகுலம் எதிர்த்து போரிடுகிறது. இதில் வருகின்ற பிரச்சனை, இதில் சமூக நீதி போராளிகள் பலர் உருவாகின்றார்கள். தீபக் பாண்டியன் ஒரு வழக்கறிஞர். என்னுடைய சமூகம் ஏன் உனக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று அவர் குரல் கொடுக்கிறார். வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார் மர்ம நபர்களால். ஆனால் இந்த தீபக் பாண்டியன் படுகொலையை சில பத்திரிகைகள் அனைத்தும் அவரை ரவுடி என்று சித்தரிக்கின்றன. தீபக் பாண்டியனை ரவுடி என்று சித்தரிக்கின்றன. அதே போன்று சில யூடியூபர்கள், அதாவது சாட்டை துரைமுருகன் போன்ற யூடியூபர்களும் அவரை ரவுடி என்றே சித்தரிக்கின்றன. இவர்களெல்லாம் யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த காலம் காலமாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அடிமையாக வைத்திருக்க நினைத்திருக்கின்ற இந்த ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இவர்கள். அவர்களுடைய பத்திரிகைகளும் அவர்களுடைய யூடியூப்களும் தான் இன்றைக்கு தீபக் பாண்டியனை ரவுடி என்று சித்தரிக்கின்றன. தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டு ஏறத்தாழ ஒரு வாரம் ஆகிவிட்டது. ஆனால் எந்த ஒரு அரசியல் தலைவரும் குரல் கொடுக்கவில்லை. திமுகவை சார்ந்தவர்களோ, அதிமுகவை சார்ந்தவர்களோ, காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களோ, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களோ, மதிமுகவை சார்ந்தவர்களோ, தேமுதிகவை சார்ந்தவர்களோ யாருமே குரல் கொடுக்கவில்லை. ஆனால் தேர்தல் நேரம் மட்டும் பாருங்க, தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க? போடுங்க அம்மா ஓட்டு, உதயசூரியனை பார்த்து போடுங்க அம்மா ஓட்டு, ரெட்டை இலையை பார்த்து, அப்படி போடுங்கம்மா ஓட்டு, கை சின்னத்தை பார்த்து அப்படின்னு குரல் கொடுப்பாங்க. ஐநூறுரூவா வாங்கிட்டு அவங்களுக்காண்டி பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஒரு சமூக நீதி போராளி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காப்புல. ஆனால் அவருக்கு நீதி கிடைக்கல. இன்னைக்கு நாதியத்த சமூகமாக இருக்குது. இதே இது மேல்சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தால் ஸ்டாலின் குரல் கொடுத்திருப்பாப்ல, எடப்பாடி குரல் கொடுத்துருப்பாப்புல, விஜயகாந்த் கட்சி அவங்க மனைவி பிரேமலதா குரல் கொடுத்துருப்பாங்க, மதிமுக வைகோ குரல் கொடுத்துருப்பாப்புல, திருமாவளவன் குரல் கொடுத்துருப்பாப்புல, செல்வ பெருந்தகை குரல் கொடுத்துருப்பாப்புல, எல்லாருமே குரல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நாதியத்த ஒரு சமூகமாக மாறிப்போச்சு. அது ரொம்ப வேதனையிலும் வேதனை. அதனால் தேவேந்திர குல வேளாளர்கள் இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்க, இனிமேலாவது அரசியல் பாதைக்கு திரும்புங்க. நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு போர் வீரர்களாக இருக்கலாம், போர்க்குடியாக இருக்கலாம், வீரர் வீரனாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் பாதைக்கு திரும்புங்க, அரசியலில் காலெடுத்து வைங்க. அப்போ தான் அந்த அரசியல்வாதிகள் உங்கள் பார்வை உங்கள் மேலே திரும்பும். அது வரைக்கும் திரும்பாது. நீங்கள் ஒரு அரசியல் சக்தியாக மாறுங்க. இன்றைக்கி வட மாவட்டத்தில் பாருங்கள், வன்னியர்கள் நாங்கள் எண்பது தொகுதியில் இருக்கோம், எங்களை பகைச்சா உனக்கு ஓட்டு உழாது பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் ஒன்றுபட்டால்தான் உங்களுக்கு வாழ்வு. நீங்கள் தனியாக அந்த அந்த அவர் அந்த தலைவர், இந்த தலைவர், இந்த குட்டி தலைவர், இந்த சாதி தலைவர், இந்த லெட்டர் பேட் தலைவர் அப்படின்னு நீங்கள் பிரிஞ்சீங்கன்னா உங்களை அரசியல் சக்தியை உணர மாட்டாங்க. இன்னும் பல இழப்புகளை இழக்க வேண்டியிருக்கும். இப்போ நாதியத்த சமூகமாக தேவேந்திர குலம் இருக்குது. இன்றைக்கி யாருமே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு குரல் கொடுக்கல. ரொம்ப வேதனையிலும் வேதனை.